ஹாய் ப்ரோ, நம்ம பாருங்கள் கார்கோவில் வந்து டெனிம் ஜீன்லேயே cargo வந்திருக்கு. Cargo type six pocket. Size பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு வரையும் சைஸ் வந்திருக்கு. இதோட ஆஃபர் ரேட்டு பார்த்தீங்கன்னா அறநூற்றம்பது ரூபா தான். Only six fifty. Colour பாருங்கள், மூணு கலர் வந்திருக்கு. லைட் ஆஷு, பிளாக்கு, ஒரு க்ரீனு. இது வந்து லைட் க்ரீன் மாதிரி வரும். உங்களுக்கு வீடியோவில் அப்படி கலர் தெரியுது. அறநூற்றம்பது ரூபா விலை. சைஸு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து உங்களுக்கு முப்பத்தாறு வரையும் சைஸு. நம்ம கடை Trichy Firstlook Menswear Sundar Nagar நாலாவது கிராஸில் இருக்குது. நபில் மார்பிள்ஸ் பக்கத்தில் சுந்தர் நகர் நாலாவது கிராஸு. ஓகே.